ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. செல்வ நிலை பெருக யாரை வணங்க வேண்டும் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
கேட்க வேண்டியதை கேட்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் கேட்க வேண்டும். அந்த செல்வத்தை கொண்டு ஏழை எளிய மக்கள் புண்ணியத்தை செய்து கொண்ட புண்ணியத்தை செய்ய வேண்டும் கேட்க, அது கேட்டால் தான் அருள் செய்வான். நீ செல்வத்தானே கேட்ட, குமிச்சிருக்கிறேன், இந்த பொருளை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு annadhanam செய்ய நற்காரியங்கள் செய்து ஜென்மத்தை கடைத்தட்ட அருள் செய்யணும்னு கேட்டால் அந்த வேண்டுகோள் இருக்க வேண்டும். செல்வத்தை கேட்டால் கொடுத்தான், இந்த செல்வத்தை கொண்டு நற்காரியம் செய்ய எனக்கு அருள் செய்வேன்னு கேட்டால் அதுவும் செய்வார். அப்போ அது செ செல்வத்தால் வரக்கூடிய பெருமைகள். ஆக பொருளை யாரிடம் கேட்க வேண்டும்? தலைவனை கேட்க வேண்டும், மாணிக்கவாசனை கேட்க வேண்டும், தாயுமான சாமிகளை கேட்க வேண்டும், திருஞான சம்பந்தரை கேட்க வேண்டும், பட்டினத்தாரை கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் அள்ளி குவித்து விடுவார்கள். ஏன் இவன்கிட்ட போய் சொல்கிற, நீ கேள அவனை போய். ஏன் ஜால திருட்டு, ஜால திருட்டு, சாமர்த்திய திருட்டு, கடை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறது சாமர்த்திய திருட்டு, அவனை மயக்கி பொருளாதார பொருளாதாரத்தை அவன்கிட்ட வாங்குவது ஜால திருட்டு, வன் செயல் திருட்டு என்பது அடித்து உதைச்சி வாங்குறது வன் செயல் திருட்டு. ஆக இது மாதிரி பொய் சொல்லுதல், பொய் சொல்லி பொருளை திருட்டினால் அது ஜால திருட்டு. ஆக இதெல்லாம் செய்து வேண்டுமா உனக்கு? வழி சொல்லுகிறோம். வேண்டிய வேண்டிய கைதலால் செய்த மீண்டும் முயலப்படணும். இலர் பலராகிய காரணம் நோட்பால் சிலர் பலர் நோலாதரணும். செல்வத்தை குமிக்கலாம், கேட்பவனை கேட்டால் கோடீஸ்வரனாகலாம். ஆக இது இப்படியும் செய்யலாம். பொருளை கேட்டால் அள்ளி தருவான், புண்ணியம் செய்யலாம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.